வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எக்கனாமிக்கோட பார்ட் 2 வீடியோ வந்து பார்க்கலாம். இந்திய தொழில்கள் வந்து 4 வகையாக பிரிக்கப்பட்டனன்னு சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பொதுத்துறை. பொதுத்துறை வந்து மூலதன தொழில்கள் எல்லாம் பொதுத்துறை. செகண்ட் வந்து பொதுத்துறையும் தனியார் துறையும். அதில் வந்து முக்கியமான தொழில்கள் எல்லாம் பொதுத்துறையும் தனியார் துறையிட்டும் இருந்தது. தேர்ட் ஒன் பாருங்கள், கட்டுப்படுத்தப்பட்ட தனியார் துறை. அதாவது கவர்மெண்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சு தனியார் துறை நடத்துறது. ஃபோர்த்து பாருங்க, தனியார் துறையும் கூட்டுறவு நிறுவனங்களும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய தொழில்களை வந்து 4 வகையாக பிரிச்சிருந்தாங்க. இக்கொள்கை வந்து குடிசை தொழில்களையும் சிறிய அளவிலான தொழில்களையும் பாதுகாக்க முயற்சி மேற்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி 4 வகையாக நம்ம இந்திய தொழிலை பிரித்தது வந்து குடிசை தொழிலையும் சிறிய அளவிலான தொழில்களையும் பாதுகாக்க முயற்சி மேற்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இருப்பு பாதைகள், இரும்புத்தாது முதலான கனிம வளங்களுக்கான சிறப்பு உரிமையில் மாநில அரசுகளும் மத்திய அரசுகளும் முழு உரிமை பெற்று இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இருப்பு பாதை, இரும்புத்தாது, அந்த கனிம வளங்கள், அதுக்கெல்லாம் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே முழு உரிமை பெற்று இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் இப்போது நிலைமை மாறிக்கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இதை வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து 5வது மத்திய மானிய பட்டியலை பிரித்து பொதுப்பட்டியலில் கொண்டு போயிருப்பாங்க. அதுக்காக அந்த வார்த்தை வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்கப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசு பிற நாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டு முக்கியத்துவத்தை ஊக்குவித்தலும் அதன் முழு கட்டுப்பாடு இந்தியர் கரங்களிலே இருக்க வேண்டும் என முடிவு செய்தது. அது முழு கட்டுப்பாடு வந்து இந்தியர் கரங்களிலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நம்ம நாடு வந்து அடிமைப்பட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு சுதந்திரம் ஆயிருப்போம். மறுபடியும் வேற யாராவது வந்து நம்மளை இந்த மாதிரி அடிமையாக்கி ஆட்சி பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா கட்டுப்பாடுமே இந்தியரின் கையிலே இருக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. அடுத்து பாருங்க, நம் 1956வது தொழிற்கொள்கை தீர்மானம் என்ன அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. அதை வாங்க நம்ம பார்த்துருவோம். 1956ஆம் ஆண்டு தொழில்துறை தீர்மான கொள்கை வந்து பொதுத்துறைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தது. அதாவது ஃபர்ஸ்ட் தொழிற்கொள்கை வந்து என்ன கொடுத்துச்சு அப்படின்னா தாராளமயமாக்கல் கொடுத்துச்சு. இப்போ வந்து 56வது வந்து பொதுத்துறைக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து தனியார் துறையும் நியாயமான முறையில் வழி நடத்தியது. பொதுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் தனியார் துறை வந்து நியாயமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசாங்கம் குடிசை தொழில்களையும் சிறு தொழில்களையும் ஊக்குவித்து நேரடி மானியம் அளித்தது அப்படிங்கிறாங்க. குடிசை தொழிலுக்கும் சிறு தொழிலுக்கு வந்து நேரடியாக மானியம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமளவு உற்பத்தி நிறுவனங்களில் உற்பத்தியை கட்டுப்படுத்த பல்வேறு விதமான வரிகளையும் அரசு விதித்தது. ஏன்னா அவங்க நிறைய உற்பத்தி பண்ணிக்கிட்டே போனாங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து நிறைய பெருகிரும் இல்லையா, அதனால அந்த உற்பத்தியை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பலவிதமான வரிகளையும் விதிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னது 1956 தொழிற்கொள்கையோடது.
அடுத்து பாருங்க, வளர்ச்சிகளினால் வட்டாரங்களின் வேற்றுமையை குறைக்க இந்த தொழிற்கொள்கை வலியுறுத்துகிறது அப்படிங்கிறாங்க. இதை வந்து கூற்றுக்காரணம் மாதிரி கேட்டுருவாங்கப்பா. வட்டாரங்களின் வேற்றுமையை குறைக்க எந்த தொழிற்கொள்கை வலியுறுத்தியது அப்படின்னு கேட்டால் 1956 தொழிற்கொள்கை. இந்திய முதலீடுகளின் தேவையை அரசு புரிந்திருந்தது. அதாவது இந்தியாவுக்கு எவ்வளவு முதலீடு தேவை அப்படிங்கிறத அரசு வந்து புரிந்திருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட 1956 தொழிற்கொள்கை முடியுதுப்பா. அதில் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து ஒருக்க பார்த்துடலாம் வாங்க. 1956ஆம் ஆண்டு தொழிற்கொள்கையின் தீர்மானம் என்னது? பொதுத்துறைக்கு முக்கியத்துவம், அதே நேரம் வந்து தனியார் துறையை நியாயமான வழியில் வழி நடத்தணும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அரசாங்கம் குடிசை தொழில்களையும் சிறு தொழில்களையும் ஊக்குவித்து நேரடி மானியம் அளித்தது. அதோடு சேர்த்து உற்பத்தியை கட்டுப்படுத்த பல்வேறு விதமான வரிகளையும் விதித்தது அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, வளர்ச்சியினால் வட்டார வேற்றுமைகளை குறைக்க இந்த தொழிற்கொள்கை வலியுறுத்தியதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்திய முதலீடுகளின் தேவையை வந்து அரசு புரிந்திருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1991 தொழிற்கொள்கை தீர்மானம். இந்த 1991 தான் ஏகப்பட்ட விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து முதலீடு பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. புதிய பொருளாதார கொள்கையின் முக்கிய நோக்கமாவது இந்திய பொருளாதாரத்தை உலகமயமாக்கல் மூலம் அங்காடியை திறந்து விடுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உலகமயமாதல், எல்லா நாட்டிலும் இருக்கிறவங்களும் இந்தியாவில் வந்து தொழில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவோட கதவை வந்து திறந்து வச்சாங்க. அது எந்த தொழிற்கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா 1991வது தொழிற்கொள்கை. இதன் மூலம் இந்திய அங்காடிக்கு ஒரு புதிய திசை வழங்குவதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய பொருளாதார கொள்கை பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தி பணவீக்கத்தை குறைப்பதிலும் அந்நிய செலாவணி இருப்புகளை அதிகப்படுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்தியது அப்படிங்கிறாங்க. பணவீக்கத்தை குறைச்சாங்க, அப்புறம் ப்ளஸ் வந்து அந்நிய செலாவணி இருப்புகளை வந்து அதிகரிக்க வந்து அதிக கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பசுமை புரட்சி பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த பசுமை புரட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேளாண் துறையில் தொழில்நுட்பத்தை ஏற்படுத்த ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது தான் பசுமை புரட்சின்னு சொல்கிறாங்க. 1960ஆம் ஆண்டுக்கு பிறகு பாரம்பரிய வேளாண்மை முறைகள் சிறிது சிறிதாக மாற்றப்பட்டு புதிய தொழில்நுட்ப வேளாண் முறைகள் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டன அப்படிங்காங்க. ஏன்னா 1960க்கு பிறகு மக்கள் தொகை கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஸ்லோவாக விவசாயம் பண்ணுற அரிசி பருப்பு எல்லாமே இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான அளவு இல்லை. அதனால புதுமையாக ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்காக அவங்க 1960 ஆண்டுக்கு பிறகு பாரம்பரிய வேளாண் முறையில் சின்ன சின்ன மாற்றங்களை வந்து கொண்டு வந்து புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் முறையில் இந்தியாவில் செயல்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆரம்பமாக வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா 60-61 7 மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் மூலமாக புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்தும் முயற்சியை எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
எந்த திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிநடத்தும் திட்டம். எத்தனை மாவட்டங்கள்னா 7 மாவட்டங்கள். எந்த வருஷம்னா 60-61. அது வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்தும் முயற்சி வந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அதிக விளைச்சல் தரும் விதை ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம் HYVP அப்படின்னு சொல்லுவாங்க. ஹை ஈல்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விதை ரகங்கள் வந்து அதிகமான விளைச்சலை கொடுக்கும், அந்த திட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பசுமை புரட்சியின் சாதனைகள் பாருங்க. இந்த பசுமை புரட்சி வந்து புதுமையான யுக்திகளின் பெரிய சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பசுமை புரட்சிக்கு ஃபஸ்ட்டு முதன்மையான பயிர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமையும் நெல்லும் தான். அது ஏன்னா நார்த்து சைடு வந்து நிறைய கோதுமை சாப்பிடுவாங்க, நம்ம சவுத்து சைடு வந்து நிறைய நெல் சாப்பிடுவோம். அப்போ பசுமை புரட்சிக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு எது தேவைப்பட்டுச்சுன்னா கோதுமையும் நெல்லும் தான். அந்த உற்பத்தியை தான் பன்மடங்காக ஃபஸ்ட்டு பெருக்குனாங்க. அப்போ பசுமை புரட்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பன்மடங்காக பெருக்கின உணவு தானியங்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கோதுமை, நெல். செகண்ட் பாருங்க, அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளான நெல், கோதுமை, மக்காச்சோளம், சோளம் ஆகிய பயிர்களுக்கு மட்டுமே பசுமை புரட்சி முக்கியத்துவம் கொடுத்தது. ஏன்னா சாப்பாட்டுக்கே நம்ம வழி இல்லாமல் இருந்ததுனால அதை உயர்த்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம சாப்பாட்டு பொருளான நெல், கோதுமை, மக்காச்சோளம், சோளம் அதுக்கு தான் முதல்ல வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்புது யுக்தி வந்து வணிகப் பயிர்கள் அல்லது பணப்பயிர்களான கரும்பு, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள், உருளைக்கிழங்கு ஆகியவற்றின் உற்பத்தியை அதிகரிக்க உதவியது. அதை நமக்கு தேவையான உணவு தானியங்களை அதிகரித்ததுக்கு அப்புறமா வணிகப் பயிர்களுக்கும் பணப்பயிர்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவி செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த விதைகள் மூலமாக அனைத்து பயிர்களின் உற்பத்தி திறனும் பெருகியது அப்படிங்கிறாங்க. சிறந்த விதைகள் மூலமாக எல்லா பயிரோட உற்பத்தி திறனையும் பசுமை புரட்சி மூலமாக பெருக்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து வேளாண்மைக்கு தேவையான கருவிகளான டிராக்டர்கள், இயந்திரங்கள், கதிரடிப்பான்கள், நீர் ஏற்றும் இயந்திரங்கள் ஆகியவற்றை உற்பத்தி செய்யும் தொழில்கள் வளருவதற்கு வந்து பசுமை புரட்சி நேரடி காரணமாக இருந்தது அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க சுருக்கமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, விவசாயம் வந்து நம்ம டிராக்டர் எந்திரம்லாம் வச்சு நம்ம முன்னேற்றி கொண்டு வர்றதுக்கு வந்து பசுமை புரட்சி நேரடி காரணமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கிராமப்புற மக்களுக்கு பசுமை புரட்சி செழிப்பை வழங்கியது அப்படிங்காங்க. நிறைய விளைச்சல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைச்சா காசு பணம்லாம் இருக்கும், யாரும் பசி பட்டினி இல்லாமல் இருப்பாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாங்க. அதிகமான உற்பத்தி கிராம மக்களுக்கு அதிக வேலைவாய்ப்பை வழங்கியது. இதன் காரணமாக அவர்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட்டது. அதிகமான வேலைவாய்ப்பு இருந்தாலே வாழ்க்கை தரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உயர்ந்துரும்ல, அதை சொல்கிறாங்க. பல்வகை பயிர் வளர்ப்பு முறை அதிக அளவில் வேதி உரங்களை பயன்படுத்தியால் உழைப்பிற்கான தேவை வந்து அதிகரித்தது அப்படிங்கிறாங்க. பல வகையான பயிர்களை அவங்க வளர்க்க ஆரம்பித்ததுனால அவங்க உழைப்பிற்கான தேவை வந்து அதிகரித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகள் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நிதி ஆதாரங்கள் வழங்கப்பட்டன அப்படிங்கிறாங்க. பேங்க் மூலமாகவும் கூட்டுறவு பேங்க் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து நிதி ஆதாரங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகள் விவசாயிகளுக்கு எளிமையான முறையில் கடன் வழங்கின அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் வாங்குறதுக்கு வந்து அந்த பேப்பர் கொடுங்க இந்த பேப்பர் கொடுங்கன்னு கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு எளிமையான முறையில் கடன் வழங்கினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. இதில் எப்படியும் ஒரு கொஸ்டின் வந்துடும். இது எப்படின்னு பாருங்கள். புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை, உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது பசுமை புரட்சி என புதிய வேளாண் யுக்தி பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறதுங்கிறாங்க. இந்த புதிய வேளாண் தொழில்நுட்பம் வந்து பல்வேறு பெயர்கள் அழைச்சாங்களாம். அதனோட பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். இதுக்கு வந்து மொத்தமாக வானவில் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலப்பா, பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இல்லை அப்படின்னா புக்ஸில் பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பசுமை புரட்சி வந்து வேளாண்மைக்கு உணவு தானிய உற்பத்திக்கு வந்து வழிவகுத்ததுன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், அந்தந்த கலர்லேயே கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. வெண்மை புரட்சிங்கிறது பால். பால் வந்து வெள்ளையாக தானே இருக்கும், அதனால் வெண்மை புரட்சி. நீல புரட்சிங்கிறது மீன். நீலம் கடல் வந்து என்ன கலரில் இருக்கும்? நீல கலரில் இருக்கும். அந்த கடலில் தானே மீன் இருக்குது, அதனால நீல புரட்சிங்கிறது மீன். மஞ்சள் புரட்சிங்கிறது எண்ணெய் வித்துக்கள். அந்த நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ கலரில் தான் இருக்கும். அதனால் மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள். தங்க புரட்சி வந்து பழங்கள். இப்போ பழங்களே வாங்க முடியல, எல்லாமே தங்க விலை விற்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், கருப்பு புரட்சி வந்து பெட்ரோலியம். பெட்ரோலியம் வந்து கருப்பாக தானே இருக்கும், அதனால் கருப்பு புரட்சி வந்து பெட்ரோலியம். வெள்ளி புரட்சி வந்து முட்டை. முட்டை வந்து வெள்ளை கலரில் தானே வெளியே இருக்குது, அதனால் வெள்ளி புரட்சி முட்டை. வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக போட்டுருந்தா இப்போல்லாம் அந்த குச்சியில் குத்தி கொடுக்குறாங்கல்ல, அதனால் பொட்டட்டோ ரிங்ஸா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வட்ட புரட்சி. சிவப்பு புரட்சி வந்து இறைச்சி மற்றும் தக்காளி. தக்காளி ரெட் கலரில் இருக்கும்ல, உங்களுக்கு சேம் இது கலர் ஓரியன்டாக தான்ப்பா வரும், அதனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். சாம்பல் புரட்சி வந்து உரங்கள். உரங்களுக்கு என்ன போடணும்? உரங்கள்னாவே சாம்பலை கொண்டு போய் தான் வயக்காட்டில் போடுவாங்க, அதனால் சாம்பல் புரட்சி உரங்கள். இளஞ்சிவப்பு புரட்சி வந்து இறால். பழுப்பு புரட்சி வந்து தோல் பொருட்கள். இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இதை மட்டும் படித்தாலே நீங்கள் போதும். பழுப்பு புரட்சி வந்து தோல் பொருட்கள். இப்படி இதையெல்லாம் சேர்த்து வானவில் புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் கொஞ்சம் முக்கியமான இடம்ப்பா, ஒரு 2 டைம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். பசுமை புரட்சி வந்து உணவு தானிய உற்பத்திக்கு வந்து வழிவகுத்துச்சு. வெண்மை புரட்சி வந்து பால். நீல புரட்சி வந்து மீன். மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள். தங்க புரட்சி வந்து பழங்கள். கருப்பு புரட்சி வந்து பெட்ரோலியம். வெள்ளி புரட்சி வந்து முட்டை. வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு. சிவப்பு புரட்சி வந்து இறைச்சி மற்றும் தக்காளி. சாம்பல் புரட்சி வந்து உரங்கள். இளம் சிவப்பு புரட்சி வந்து இறால். சரிங்களா? இதை நீங்கள் ஒன்ஸ் புக்கில் ஒருக்க எடுத்து பார்த்துருங்கப்பா, அப்படியே மனசில் நின்றோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே இருக்கும். இவ்வளோ நேரம் வந்து நம்ம பசுமை புரட்சியோட ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் பார்த்தோம். இப்போ பசுமை புரட்சியோட மைனஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் வாங்க. பசுமை புரட்சியின் பலவீனங்கள். பருவமழையை நம்பியிருக்கும் நிலைமை இன்னும் மாறவில்லை. எவ்வளோதான் நம்ம கண்டுபிடிச்சாலும் நம்ம நாட்டில் நம்ம மழையைத்தான் நம்பி இருக்கோங்கிறது இன்னும் நம்மளுக்கு வந்து மாறவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய வேளாண்மையில் இன்று வரை நிச்சயமற்ற நிலைமை தான் நிலவுகிறது அப்படிங்காங்க. எப்போ மழை பெய்யும் எப்போ மழை பெய்யாதுன்னு தெரியாதுல்ல, அதனால நிச்சயமற்ற வேலை தான், நிச்சயமற்ற நிலைமை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், தண்ணீர் ஆகியவற்றுக்கான பேரளவு மூலதனம் தேவைப்படுகிறது அப்படிங்காங்க. அது பேரளவுனா அதிகமான அப்படின்னு அர்த்தம். விதை, உரம், பூச்சிக்கொல்லி அதெல்லாம் சேர்த்து தண்ணீர் வேற அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பெரு சிறு குறு விவசாயிகளுக்கு இடையேயான வருமான இடைவெளி அதிகரிக்கிறது அப்படிங்காங்க. ஆமாம், பெரு சிறு குறு விவசாயிகள்னா சிறு குறு விவசாயிகள்னா பேங்க்கோட கடனை நம்பி இருப்பாங்க. பெரு விவசாயிகள் வந்து அவங்க அதிகமான பணம் வச்சுருப்பாங்க. அதுக்கானது எல்லாத்தையுமே எதை எதை செய்யணுமோ அப்படி டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு அவங்க வளர்ந்துக்கிட்டே போவாங்க. இவங்க கீழே இருக்கிறவங்க வந்து கீழேயே இருப்பாங்க. அதைத்தான் அதை சொல்கிறாங்க. நீர்ப்பாசனத்தையும் மழைப்பொழிவையும் நம்பி இருக்கும் பகுதிகளுக்கு இடையே ஏற்றத்தாழ்வு அதிகரித்தது அப்படிங்காங்க. நீர்ப்பாசனம் இருக்கிறவங்க வந்து இப்போ இவங்க ஹை ஈல்டு விதையெல்லாம் கொடுத்தாங்கன்னா நிறைய விதைச்சு நிறைய வருமானம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே இது நீர்ப்பாசனம் இல்லாதவங்க வந்து கீழேயே இருப்பாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாங்க. இக்கருத்துக்கு மாற்று கருத்தும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணைகள் வந்து இயந்திரமயமாக்கப்பட்டதால் பஞ்சாப் ஹரியானாவின் சில பகுதிகளை தவிர, அதாவது பண்ணைகள்லாம் இயந்திரம் கொண்டு வந்துட்டாங்க, டிராக்டரு அதெல்லாம் கொண்டு வந்துட்டதுனால பஞ்சாப் ஹரியானா சில பகுதிகளை தவிர பிற கிராமப்புறங்களில் வேளாண் தொழிலாளர்களிடையே வேலையின்மை அதிகரித்தது அப்படிங்காங்க. அதான் பணம் வச்சிருக்கவன் பணக்காரனே போனான், பணம் இல்லாதவன் ஏழையாக இருக்கிறவன் ஏழையாகவே இருந்தான் அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்து பாருங்க, அதிக ரசாயன பயன்பாடு, கனிம பொருட்கள் மண் வளத்தை குறைத்து மனித ஆரோக்கியத்தை கெடுக்கிறது அப்படிங்காங்க. ஆமாம், நிறைய மேலும் மேலும் அதில் போய் ரசாயன உரங்களை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா மண்ணும் கெட்டு போயிடும். அது அளவுக்கு மீறின வேதிப்பொருட்கள் வந்து உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கெடுக்க தானே செய்யும், அதை சொல்கிறாங்க. தற்போது கரிம விவசாயம் ஊக்குவிக்கப்படுகிறது அப்படிங்காங்க. இப்போ மறுபடியும் எல்லாரும் இயற்கை விவசாயத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம், அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாவது பசுமை புரட்சி. அதிக வேளாண்மை வளர்ச்சிக்காக இந்திய அரசு இரண்டாவது பசுமை புரட்சியை செயல்படுத்துது. மொதல் பசுமை புரட்சி நமக்கு ஓரளவுக்கு சக்சஸ் கொடுத்ததுனால என்ன கொண்டு வந்தாலும் அதில் ப்ளஸ் மைண்டட் இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம எதனாலும் ப்ளஸ்ஸாகவே பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வந்து மறுபடியும் ரெண்டாவது பசுமை புரட்சியை வந்து கொண்டு வராங்க. அந்த ரெண்டாவது பசுமை புரட்சியின் முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2006 2007 214 மில்லியன் டன்களாக இருந்த உணவுப் பயிர் உற்பத்தியை 2020 400 மில்லியன் டன்னாக உயர்த்துவதாகும் அப்படின்னு அந்த ரெண்டாவது பசுமை புரட்சியில் கொண்டு வராங்க. இதில் நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். ரெண்டாவது பசுமை புரட்சியின் முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2006 2007 வந்து 214 மில்லியன் டன்னாக உணவுப் பயிர் உற்பத்தி இருந்தது. அதை 2020 400 மில்லியன் டன்னாக உயர்த்துவது தான் இரண்டாவது பசுமை புரட்சியின் நோக்கம். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, 20 20 20 20 கூட்டிங்கன்னா 40 வருமா, கூட ஒரு மூட்டையை போட்டுருங்க. 2006 2007னா 2006 2007 2 போட்டுட்டு 7 7 × 2 14 அப்படின்னு வச்சுக்கோங்க. இது மேக்ஸிமம் இதைத்தான் கேட்பாங்க. 2020 எவ்வளோ மில்லியன் டன்னாக உயர்த்துவதுன்னு கேட்பாங்க. 400 மில்லியன் டன்னாக வேளாண்மை வளர்ச்சி விகிதத்தை 400 மில்லியன் டன்னாக உயர்த்துவதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் போதும். வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்த 15 ஆண்டுகளில் 5% 6% உயர்த்த திட்டமிடுதல். அதாவது வேளாண்மை வளர்ச்சியை எத்தனை வருஷத்துல உயர்த்துறதுக்கு திட்டமிட்டாங்கன்னா 15 ஆண்டுகள்ல. இது வந்து இரண்டாவது பசுமை புரட்சிப்பா, அதை ஞாபகமாக வச்சுக்கோங்க. 5% 6% உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. அடுத்து இரண்டாவது பசுமை புரட்சிக்கான தேவைகள் எதனால இரண்டாவது பசுமை புரட்சி வந்து தேவைகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை பாருங்க. ஒரு ஏக்கருக்கு உற்பத்தியை 2 மடங்காக தரக்கூடிய மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதையை அறிமுகம் செய்தல் அப்படிங்காங்க. மரபணு மாற்றம் செய்யப்பட்டுள்ள விதையை வந்து நம்ம இரண்டாவது பசுமை புரட்சியில தான் கொண்டு வராங்க. மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை சந்தைப்படுத்த தனியார் துறையின் பங்களிப்பை உறுதி செய்தல் அப்படிங்காங்க. அப்ப இரண்டாவது பசுமை புரட்சியில மரபணு மாற்று விதை கொண்டு வராங்க, தனியார் துறை பங்களிப்பையும் உள்ள கொண்டு வராங்க. பாசன வசதிகளை துரிதப்படுத்துவதிலும் நீர் ஆதாரங்களை நிர்வகிப்பதிலும் அரசு முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நதிநீர் பிரச்சனை இருக்குங்களே, அதெல்லாம் தீர்த்து நீர் வந்து இந்த இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு அப்படின்னு அவங்க பிரித்து கொடுக்கறதுல அரசு வந்து முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நதிநீர் இணைப்பின் மூலம் உபரி நீரையும் பற்றாக்குறையுள்ள பகுதிகளுக்கு பரிமாற்றம் செய்ய வேண்டும்காங்க. சில இடத்துல நதி அவங்களுக்கு தேவையான அளவு நதி மூலமாக தண்ணீர் கிடைச்சும் உபரியாகவும் நீர் இருக்கும். அந்த நீரை வந்து பற்றாக்குறை பகுதிகளுக்கு பரிமாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல் பசுமை புரட்சியும் ரெண்டாவது பசுமை புரட்சியும் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பெரிய அளவிலான தொழில்துறைகள், இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்ப்பா. Thank you.
நான் குட்டியாக ஒரு.